ஸ்கூல் லீவ் விட்டாச்சு குழந்தைகளுக்கு. ஸ்கூல் லீவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாட்டு குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்வீட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு ஸ்வீட் பண்ண போகிறாங்க. பெங்காலி பஸ்தி தோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு தடவை பண்ணி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பண்ணி கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயிலுக்கு சம்மரில் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து பண்ணி சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம கூலிங்காகவும் சாப்பிட்லாம், அப்படியேவும் சாப்பிட்லாங்க. லெசி மாதிரி பண்ணியும் சாப்பிட்லாம். இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்காங்க. ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். ரொம்ப திக்கான பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். இது நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொங்கி வரப்போகுது. நல்லா பொங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெங்காலிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நம்ம வைக்கணுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு மணி நேரம் வச்சு எடுங்க. வச்சு எடுத்திங்கன்னா நல்லா கட் பண்ணி எடுக்கிறதுக்கு அல்வா மாதிரி வருங்க. பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல. இது எங்களுக்கு வந்து கூலிங் வந்து எனக்கு பிடிக்காது, அதனால் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல. அப்படியே நான் உரைய வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 1/4 மணி நேரமாவது நம்ம நல்லா வற்ற விடணுங்க. அடுப்பை மீடியம் சைஸில் வச்சு நல்லா வற்ற விடுங்க. தயிரை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி புறம் இறங்கணுங்க. தண்ணி புறம் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பால் வந்து திக்காக இருக்காது. அதனால் நம்ம தண்ணி புறம் வடிகட்டி அப்புறமாட்டு அதில் ஊற்றி ஆட் பண்ணணுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. பாலும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம கேரமல் பண்ணிடலாம். இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கடாயில் சர்க்கரையை போடுங்க. உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிருங்க. தேன் கலரில் கிடைக்கும். இந்த மாதிரி தேன் கலரில் கிடச்சதுக்கப்புறம் நம்ம பாலை கூட ஆட் பண்ணிடணுங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு கலர் வந்து நல்லா டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேரமல் வரணுங்க. இதோட ரொம்ப டார்க்காக ஆகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் பாலை ஆட் பண்ணிடலாம்.
பாலை ஊற்றி நல்லா கிண்டிக்கங்க. சீனி பாகு வந்து கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம அது வந்து நல்லா கிண்டுனா தான் கரைஞ்சி வருங்க. நல்லா கிண்டி கரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கரைஞ்சிருச்சு. அப்படியே வச்சு நம்ம கொஞ்சம் ஆற வைக்கணுங்க. ஆற வச்சு வெது வெதுப்பான சூட்டில் நம்ம தயிரை ஊற்றி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆறட்டும். தயிர்லேயும் தண்ணி பூரா நல்லா இறங்கிருச்சு. பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம தூர ஊற்றிக்கலாம். தயிரை வந்து நம்ம ஆறின பாலோடு ஆட் பண்ணிடணுங்க. நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடிச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். இல்லாட்டா அந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நான் நல்லா கலக்கி எடுத்துட்டேன். இதை வந்து வடிகட்டி நம்ம வைக்கணுங்க. வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டின வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பால் ஆடாதுமே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி மண் கடாயில் தான் நான் ஊற்ற போகிறேன். இங்கே ஸ்டீல் பாத்திரத்துலேயும் ஊற்றி வைக்கலாம். மண் கடாய் இல்லைன்னா மண் பாத்திரத்தில் ஊற்றி வச்சேன்னா நல்லா வாசம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. ஊற்றி வச்சாச்சு. சாயந்தரம் 6 மணிக்கு ஊற்றி வச்சுருக்கேன். நைட்டு வந்து நான் எடுத்துட்டேங்க. 6 மணி நேரத்தில் நான் எடுத்துட்டேன். பரவாயில்ல, நல்லா உறைஞ்சிருந்துச்சி. பிரிச்சுக்குள்ளே வச்சு எடுத்தேன்னா இன்னும் திக்காக இருக்குங்க அவங்களுக்கு. பார்க்கறதுக்கே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். மறுபடியும் பண்ணி கேட்பாங்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.